ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தான் ராகுல். நல்ல நெஞ்சம், உழைப்பும் இருந்தவனாக இருந்தாலும் வாழ்க்கை அவனை ஒவ்வொரு முறையும் பின்னடிப்பதை தான் வழக்கமாக்கியிருந்தது. பள்ளி நாட்களில் முதல் மாணவர். ஆனா வறுமையால் மேல் படிப்பு முடியவில்லை. வேலைக்குப் போனான். ஆனால் எப்போதும் சம்பளம் குறைவு. மேலாளர்கள் அவனை மதிக்க மாட்டார்கள். அவன் மனதில் ஒரே ஒன்று, நான் ஏன் எதிலும் வெற்றி பெற முடியல? நான் எதற்காகவே பிறந்தேன்? ஒரு நாள் அவன் மிகவும் நொந்து போய் ஒரு பழைய மரத்தடியில் அமர்ந்தான். அது ஒரு வட்டமடித்த பனை மரம். அதன் கீழ் அமைதியாக வீசும் காற்று, அதன் நிழல் அவன் மனதை சற்று ஓய்வாக மாற்றியது. அப்போது ஒரு முதியவர் அருகில் வந்து நின்றார். சிரித்தபடி கேட்டார், ஏன் மகனே, மனம் வருந்துகிறாய் போலிருக்கு? ராகுல் மனத்தில் உள்ளதையெல்லாம் கூறினான். அந்த முதியவர் சற்று தியானித்தார். பிறகு பனை மரத்தை காண்பித்தார். இந்த மரத்தை பார், எத்தனை ஆண்டுகள் நீண்டது தெரியுமா? இதைப் போல ஒரு மரம் வளர 20 முதல் 30 ஆண்டுகள் எடுக்கும். ஆனால் நீ இதன் நிழலை இப்போது அனுபவிக்கிறாய். அது நிழல் தர ஆரம்பிக்க 25 ஆண்டுகள் எடுத்திருக்கலாம். ஆனால் அது எந்த நாளும் நான் நிழல் தர முடியவில்லை என்று வருத்தப்படவில்லையே. ராகுல் அமைதியாக கேட்டான். முதியவர் சொன்னார், உன் வாழ்க்கை வெற்றிக்கு இன்னும் தயாராகிக் கொண்டிருக்கிறது. வெற்றிக்கு நேரம் தேவைப்படும். நீ வாழ்வதை நிறுத்தாதே. உன் நிழல் வரும் நாளை நம்பிக்கையுடன் காத்திரு. கதையின் நெறி: மரங்கள் போல நாமும் நம்முடைய வேலையை கடைபிடித்து நம் நிழலை, வெற்றியை பொறுமையோடு எதிர்நோக்க வேண்டும். வெற்றி நேரம் எப்போது வரும் என்பது நாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் முயற்சி மட்டும் நம் கையில் இருக்கிறது.